அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 3-6-2025 செவ்வாய்க்கிழமை, பூரம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கஷ்டமான ஒரு காரியத்தை கையில் எடுத்து அதை வெற்றிகரமாக முடிப்பீர்கள். இந்த நாளில் நீங்கள் செய்யும் சாதனை பலராலும் போற்றப்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்லது கிடைப்பதற்கு கூட காத்திருக்க வேண்டிய அவசியம் இன்று உண்டு. அந்த நல்லது என்றோ கிடைத்திருக்க வேண்டியது காலம் தாழ்த்தி இன்றும் சற்று கால தாமதமாகித்தான் கிடைக்கிறது. சற்று கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லது ஒன்றை செய்தீர்கள், அதற்கு பிரதிபலனாக இன்னொரு நல்லது உடனே கிடைக்கிறது. அத்தகைய நல்ல நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் விரும்பியது நடக்கும் நாள். எதை நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தீர்களோ அது உங்கள் கைகளுக்கு வந்து சேரும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய அத்தியாவசிய தேவையை முடிக்கக்கூட சற்று சிரமம், சற்று செலவு இன்று ஏற்படும்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தைரியமாக ஒரு செயலில் இறங்கி பூரண வெற்றியை பெறும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வேலையை ஆரம்பிக்கும் முன் எப்படி செய்ய வேண்டும் என்பதில் மீண்டும் ஒரு முறை ஒரு தெளிவினை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று வேறு எதனாலும் சாதிக்க முடியா ஒரு வெற்றியை உங்கள் பேச்சு இன்று சாதிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெண்ணெய் திரண்டு வரும்போது தாழி உடைந்தார் போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. இன்று வெற்றி கிடைக்கும் சமயத்தில் ஒரு பேச்சால் வெற்றியை இழப்பதற்குண்டான வாய்ப்பு உங்களால் ஏற்படுத்தப்படும் என்று காட்டுகிறது. எனவே பேச்சில் கவனம் தேவை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் நிலையை உயர்த்தி கொள்ள நீங்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் வெற்றியை கொடுக்கும். தெளிந்த மனம், சீரான புத்தி, இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு உண்டு. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த செயலிலும் ஒரு குழப்பம் இன்று ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று கவனமுடன் இருக்க வேண்டிய நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுக்கு பிடிக்காத செய்தி இன்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று பொறுமையுடன் இருக்க வேண்டும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். சுப செலவு உண்டு மற்றும் நல்ல செய்தி, நீங்கள் விரும்புகின்ற நல்ல செய்தி வருகிறது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்களை உற்சாகமூட்டுகின்ற அளவுக்கு லாபம் உண்டு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது நியாயமான எதிர்பார்ப்பு கூட நிச்சயமாக நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. இழுபறி காட்டுகிறது, கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலையால் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அந்த அளவுக்கு நல்ல நாள் இந்த நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முறை நீங்கள் செய்த வேலையை மீண்டும் ஒரு முறை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும், கவனம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருப்பீர்கள் இன்று. காரணம், அதிர்ஷ்டம் வேலை செய்வதால். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்று சோர்வு தெரிகிறது. கையருகே வந்த அதிர்ஷ்டம் பிடிக்கும் முன் சென்று விட்டதால் இந்த சோர்வு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் கவனமுடன் நீங்கள் இருந்து வருகின்ற தொல்லைகளை அவ்வப்போது அகற்ற வேண்டும். இது முக்கியம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்கள் உள்ளுணர்வு ஒரு உண்மையை சொல்லும் நாள். அந்த உண்மைப்படி நீங்கள் நடந்தால் உயர்வது நிச்சயம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவில் சற்று விரிசல் ஏற்படலாம். ஏற்படாதவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும், கவனம்.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உறவு பலப்படும் நாள். உறவால் மனம் சந்தோஷம் அடையும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பார்க்க வேண்டும். அனாவசிய தலையீடு இன்று வேண்டாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.